தமிழகத்தில் kamarajar ஆட்சியை தான் ஸ்டாலின் கொடுக்கிறார் என congress நிர்வாகிகள் முன்னதாக பேசியிருந்தனர். இப்போது kamarajar குறித்து அவதூறாக பேசியிருப்பதால் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காமராஜருக்கு குளிர்சாதன வசதி இல்லாமல் தூங்க முடியாது என்றும், அதனால்தான் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பயணியர் விடுதியிலும் திமுக ஆட்சி காலத்தில் குளிர்சாதன வசதி அமைக்க உத்தரவிட்டதாக கலைஞர் கருணாநிதி தன்னிடம் கூறியதாக TiruchiSiva எம்பி பேசினார். வைரவா, அந்த விளக்கை அண என்று உதவியாளரிடம் கூறிவிட்டு படுக்கச் சென்ற காமராசரின் உயிர் பிரிந்தது என்பதே அனைவரும் அறிந்த செய்தி. இந்த நிலையில் கலைஞரின் பெருந்தன்மையை பார்த்து நெகிழ்ந்து போன kamarajar உயிர் போவதற்கு முன்பு அப்போதைய தமிழக முதலமைச்சர் கருணாநிதியின் கைகளை பிடித்து கொண்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறியதாகவும் TiruchiSiva கூறினார். இந்த பேச்சை எதிர்த்து congress நிர்வாகி TrichyVelusamy பதிலடி கொடுத்திருப்பது இனி திமுகவினர் இப்படி பொய்யை பேசக்கூடாத அளவுக்கு கிழித்து விட்டார். ஆனால் இதுவரை congress மாநில தலைவர் selvaperunthagai மௌனம் காத்து வருகிறார்.
தமிழ்நாட்டுடைய சாபம், தமிழ்நாட்டுடைய களங்கம். இப்படிப்பட்ட பைத்தியக்காரன்லாம் இருபது ஆண்டுகள் மேல டெல்லியில பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பது ஒன்னு அந்த ஆளுக்கு புரிஞ்சுக்கணும். எமர்ஜென்சியில தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போனாதான் எமர்ஜென்சியில பிடிச்சாங்க, தமிழ்நாட்டுல பிடிக்கலன்னு சொல்ற பைத்தியக்காரனுங்க சொல்றேன், எங்க ஊர்க்காரன் தான். திமுக ஆட்சி எழுபத்தி ஆறு ஜனவரி முப்பதுல டிஸ்மிஸ் ஆகுது. எழுபத்தஞ்சு ஜூன் இருபதுல இருபத்தஞ்சுல எமர்ஜென்சி வருது. அதற்கப்புறமா ஆறு ஏழு மாசம் திமுக ஆட்சி இருக்கிற வரை இவங்க தானே ஆட்சியில இருந்தாங்க. அப்பதான் என்ன எமர்ஜென்சில கைது பண்ணாங்க. இந்த ஆட்சி என்ன என்ன பண்ணுச்சப்போ? ஆட்சியவர்கள் பேரால் இருந்து அவங்க கைது பண்ணாங்க. அந்த தடுத்து நிறுத்த துணிச்சல் உங்களுக்கு உண்டா? இவங்க காலில் விழுகிறது தயாரா இருந்தாங்க, ஆனா அவங்க ஏத்துக்கலைங்கிறதான் பிரச்சனை. ரெண்டாவது, இந்த இந்த பைத்தியக்காரன் என்ன சொல்றான், திமுக ஆட்சியில தமிழ்நாடு முழுக்க டிவியில காமராஜருக்காக தான் ஏசி வச்சாங்களா? என்ன முட்டாள்! இங்கிருந்து ரஷ்யாவுக்கு போற போது கூட ஒரு சாதாரண கதர் சட்டையும் கதர் வேட்டியோட போயிட்டு வந்த ஒரே ஒரு தலைவன், உலக தலைவனே ஒரு ஒருத்தர் தான். kamarajar பத்தி என்ன தெரியும்? மேனாமணிக்கு அரசியல் பண்ணவனுக்கெல்லாம் இவன் எப்படி தெரியும்? ஒண்ணுமே புரியாம ஏன் உளறாங்கன்னு புரியல. அதுல கொடுமை, kamarajar அக்டோபர் ரெண்டாம் தேதி இறக்குறார் எழுபத்தஞ்சுல. கடைசி ரெண்டு மாதங்கள் அவருக்கு வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லை, யாரையுமே வீட்டை விட்டே வெளியில போகல. அப்ப சாக போற நேரத்துல கருணாநிதி கையை முடிச்சுக்கிட்டு ஜனநாயகத்தையும் நாட்டையும் நீ தான் காப்பாத்தணும்னு சொன்னார் இந்த மூதேவி சொல்லுது. அப்ப கருணாநிதி அவர் வீட்டுக்கு போயிருக்கணும். போனதா உண்டா? எப்ப போனது சொல்ல சொல்லுங்க.
கற்பனையிலே பல விஷயங்களை விற்பனை செய்யற கேவலமான இந்த புத்தியை எப்ப விட போறான்னு தெரியலையே. இந்த நல்ல மனுஷங்களுக்கு பதில் சொல்லலாம். டெல்லி ஏர்போர்ட்ல இன்டர்நேஷனல் ஆள் பூரா நிக்கிற இடத்துல சசிகலா புஷ்பான்னு ஒரு எம்பி காலில் இருக்க செருப்பை கழட்டி அடிச்ச போதும் ஏத்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாம குனிஞ்சுக்கிட்டே வந்த ஒரு நாலாந்தர மனுஷன்கிட்ட இதை தவிர வேற என்ன எதிர்பார்க்க முடியாது. மீண்டும் சொல்லுகிறேன், நல்ல மனிதர்களை ஒதுக்கி இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் எம்பி ஆனவருடைய பாவத்தை தமிழ்நாடு இன்னைக்கு அனுபவிக்குது. இனிமேலாவது தமிழக மக்கள் புரிந்து கொண்டு நல்லவர்களை ஆதரிக்கணும்.